கணவன் இறந்து விட்டான் என்கின்ற செய்தியை கேட்டு கண்ணகி தெருக்களில் புலம்பிய புலம்பலுக்கான பதில்தான் மதுரை தீக்கிரையானது. என்ன புலம்பல்? அந்த அம்மா கத்துதுங்க, அடிவயிற்றிலிருந்து கத்துது, பெண்டிரும் உண்டுகோள், பெண்டிரும் உண்டுகோள். இந்த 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 உங்க உங்க கணவனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்கிற பெண்கள் இந்த மதுரையில இருக்கீங்களா? எந்த பெண்களும் வரவில்லை. சான்றோரும் உண்டுகோள், சான்றோரும் உண்டுகோள். இந்த சமூகத்தில் மதுரை மண்ணில் பெரியவர்கள் சான்றோர்கள் இருக்கிறீர்களா? ஒரு பெரியவர்களும் எட்டி பார்க்கவில்லை. கடைசியாக தெய்வமும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள். இந்த மண்ணில் தெய்வம் இருக்காடா? பெண்டிரும் வரவில்லை, சான்றோரும் வரவில்லை, தெய்வமும் வரவில்லை. இந்த கோபம் அவளுடைய மனதில் கனன்று கொண்டே இருந்தது. பெரியவர்களை, நான் இப்படி சொல்கிறேன், தீங்கு இழைப்பவர்களை விட, கெட்டவர்களை விட தவறுக்கு மௌனம் செலுத்தும் நல்லவர்கள் ஆபத்தானவர்கள். தவறுக்கு மௌனம் செலுத்தும் நல்லவர்கள் ஆபத்தானவர்கள். எங்க ராமாயணத்துல சீதையை கடத்திட்டு போற அந்த காட்சியை கூட ஐயா சொன்னார். குடிலோடு அவன் பெயர்த்தெடுத்து போனதாக கம்பன் மாற்றினான். அந்த காட்சியில சடாயுங்கிற ஒரு பறவை வந்து சண்டை போடும் தெரியுமா? சடாயு ஒரு அந்த பறவை வந்து ரொம்ப வயசான பறவை, கிழட்டு பறவை. கம்பரே அந்த வார்த்தையை சொல்றாரு. அந்த பறவைக்கு என்ன தலையெழுத்தா? என்னுடைய வயதை காரணம் காட்டி அந்த பெண்ணை தூக்கிட்டு போறப்ப என்னால சண்டை போட முடியாதுப்பா என்று சடாயு சொல்லியிருந்தால் யாரும் தவறாக பேச மாட்டார்கள். ஆனால் அதனுடைய வயோதிகம் ஒரு குறை அல்ல. ஒரு அபலை பெண்ணுடைய குரலை கேட்டு நான் மௌனமாக இருந்தால் அவன் அந்த தூக்கி சென்றவனை விட நான் தாழ்ந்தவனாக போய்விடுவேன் என்று சராயு குரல் கொடுக்கலையா? மகாபாரதத்துல துயிலுரியப்படும் பொழுது அத்தனை பெரியவர்களும் வாய் மூடி மௌனியாக இருந்தார். பீஷ்மர் இருந்தார், துரோணர் இருந்தார், கிருபர் இருந்தார். அத்தனை பேரும் மௌனமாக இருந்ததனுடைய விளைவுதான் அத்தனை பெரியவர்களும் போரில் வீழ்ந்தார்கள். பெரியவர்கள் வீழ்ந்தார்கள். கண்ணகி மதுரை எரித்ததற்கான காரணம் அதுதான். இந்த ஊரின் மீது எனக்கு கோபம் அல்ல, ஆனால் அநீதி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊரில், அதர்மம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊரில் அதை பார்த்து கொண்டு மௌனியாக இருப்பதற்கு நீங்கள் இல்லாமலே போங்கள் என்று ஒரு நகரத்தையே தீக்கிரையாக்கினால் ஒரு கற்புடை தெய்வம் என்று சொன்னால் காலம் உணர வேண்டிய பாடம் அது. காலா காலத்திற்கும் தர்மத்தின் வழியில் நீங்கள் நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் தத்துவத்தை மீண்டும் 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 இளங்கோவனுடைய காப்பியம் சொல்லி.